என்னங்க இது, நம்ம சீரியலில் புது புது ட்விஸ்ட்டாக வந்துகிட்டே இருக்குது. முத்து மீனாவும் பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் தான் ஃப்ரெண்டோட மாமா கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்க டைமில் தான் பார்த்துட்டிங்கன்னா சிந்தாமணி பார்த்துட்டிங்கன்னா பூ கடை வியாபாரம் மீனாவை எப்படின்னு தடுக்கணும்னு சொல்லிட்டு நல்லா வந்து இல்லாத போல அதுவும் வித்யா கிட்ட சொல்ல, வித்யா வந்துட்டு அவள் பூ கட்டுற வியாபாரத்தவே நான் கரெக்டாக விடாமல் பண்ணுறேன் பாரு, அவளை தொழிலே செய்ய விடாமல் பண்ணுறேன் பாரு, இது சவால்ன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா நல்லபடியாக போயிட்டு இருந்த வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா திருப்பி வந்து புயல் அடிக்க போகுது. ஏன்னா வித்யாவை பார்த்திங்கன்னா எப்படின்னா அவளை பூ கட்டவே விடக்கூடாது, அவளை எல்லாத்தையுமே ஓ க்ளோஸ் பண்ணி அவளை வீட்டோட உட்கார வைக்கிற பாரு அப்படின்ற மாதிரி தான் சவால் விட்றாங்க. அதுக்கான முயற்சியிலையும் ஈடுபடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முத்து வந்துட்டு சும்மா இல்லாத எப்போவும் அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் அருண் வந்து வம்பு இழுத்ததுனால அவனை திருப்பி வம்பு இழுக்கணும்னு சொல்லிட்டு இவர் பார்த்திங்கன்னா செல்ஃபோன் பேசிகிட்டே அவர் வண்டி ஓட்டினதை வந்து வீடியோ எடுக்கிறாரு. பத்தாததுக்கு அவர் அவசரத்தில் நோ என்ட்ரியில் வந்து நிறுத்திட்டு போயிடுவார். அதனால் பார்த்துட்டிங்கன்னா லாக் போட்டு, சார் அந்த வண்டியை நான் தான் லாக் போட்டேன், எங்களுக்கு மட்டும் ஃபைன் போட்டிங்க, உங்களுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி நக்கல் பண்ணேன். டேய் என்னை சும்மா விட்டுரு, இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு அவ்வளோதான் தாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவருமே சவால் விடுறாரு. எல்லாம் பார்த்துக்கலாம், என்னை மட்டும் ஃபைன் போட்டு எல்லார் மேலேயும் வந்து காசு பிடுங்குறீங்கள, இப்போ நீங்கள் பண்ணால் மட்டும் அது தப்பு இல்லையா, இருங்க நான் போய் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வைரலாக்கி அவரோட வேலைக்கும் வந்து உழ வைக்கிறாரு. இப்படி அவர்கிட்ட பகையை வளர்த்துட்டு இருக்கான். அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சீதா கிட்ட போய் சொல்கிறாங்க, யாருங்க அது, அவர் ஏன் சும்மா விட்டீங்க, உங்களை சீண்டி பார்த்தவங்களும் நீங்கள் சும்மா விடாதீங்க அப்படின்ற மாதிரி சீதாவுமே வந்து போட்டு கொடுக்குறான். ஆனால் வந்து சீதாவுக்கு தெரியல அது தான் மாமா தான் வந்து இந்த வேலையை செஞ்சதுன்னு சொல்லிட்டு. யார் செஞ்சதுன்னே தெரியாமல் அருணுக்கிட்ட அவருமே வந்து ஏற்றி விட்றாங்க. இதனால் அருண் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் இருக்கார். முத்து எப்போ என்ன தனியாக மாட்டானா அவனை எதுவும் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே வந்து கோவத்தில் இருக்கார். இப்படி தான் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக கொடுத்து நம்ம டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்மளை பரபரப்பாக வச்சுட்டு இருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்ன ட்விஸ்ட் வரப்போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.